اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وعاشروهن بالمعروف. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரித்தான எனது பாசத்திற்குரிய எங்களுக்கு மிகவும் உள்ளத்திற்கு இதமாக பார்க்கும் போதெல்லாம் பாசத்தை கொட்டக்கூடிய ஹிதாயத்துல்லா பாக்கவி ஹசரத் அவர்களே, அவர்களது அன்பு மகனாரின் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியாமை எனக்கு நீங்கள் குறைந்தபட்சம் வலிமாவிலே கலந்து கொண்டு எனது பிள்ளையை நீங்கள் வாழ்த்தி துவா செய்ய வேண்டும் என்று அவர்கள் வேண்டி விரும்பிய போது நான் அவசியம் வருவேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், உங்கள் மீது எனக்கு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அன்பும் பாசமும் என் உள்ளத்திலே தேங்கி இருக்கிறது. அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக நான் வருவேன் என்று சொன்னேன். அல்லாஹ் என்னை இங்கே வர வைத்தான். அல்லாஹ் அவர்களது அன்பு மகனார் ஹெச் அஹ்மது நிஅமத்துல்லா அவர்களுக்கும் எம் எஃப் அஸ்மா உல் ஹுஸ்னா என்கிற மனாலிக்கும் அவர்களுடைய திருமண பந்தத்தை, திருமண வாழ்க்கையை கபூல் செய்து ஆண்டோர்களும் சான்றோர்களும் புகழுகின்ற அந்த பதினாறு பேர்களும் பெற்ற அழகு வாழ்க்கை, மாடு, மனை, மனைவி, மக்கள், கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம், நீர், நிலம், வயது, வாகனம், பொன், பொருள், போகம், புகழ் ஆகிய பதினாறு பேர்களும் பெற்று நீங்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன்.
பாரக்கல்லாஹு லகுமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅல்லாஹு பைனகுமா பில் கைர். மணாளர் அவர்களே, உங்களுக்கும் சில உபதேசத்தை, உங்களது துணைவியாருக்கும் சில உபதேசத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? இந்த திருமணம் இருக்கிறதே நமது உணர்ச்சிகளுக்கோ உணர்வுகளுக்கோ வடிகால் என்று மட்டும் நினைத்திட வேண்டாம். இந்த திருமணம் ஒரு இபாதத், வணக்கம், வழிபாடு. இந்த திருமணத்துக்குள்ளே நுழைந்து விட்டாலே அதற்கு பிறகு அவன் தொழுகின்ற இரண்டு ரக்காத்து இருபது ரக்காத்துகளுக்கு சமமானது. திருமண வாழ்க்கைக்குள்ளே நுழைந்த பிறகு அவனது ஒவ்வொரு செயல்களுக்கும் நன்மை எழுதப்படும். நீங்கள் கரண்ட் பில் கட்டுறதுக்காக ரெண்டு மணி நேரம் போய் நின்றீங்கன்னா அந்த ரெண்டு மணி நேரமுமே இபாதத்தாக தான் எழுதப்படும். இதுக்கு மேல நீங்க ரேஷன் கடையில போய் நின்றீங்கன்னா எவ்வளவு நேரம் ரேஷன் கடைக்காரன் நிக்க வச்சிருக்கானோ அவ்வளவு இபாதத்துல தான் எழுதப்படும். நீங்க காய்கறி வாங்குறதுக்காக வேண்டி அங்கேயும் இங்கேயும் சுத்துறீங்க, பல இடத்துல தேடி வாங்குறீங்கன்னா, ஏன்னா இதுக்கு மேலதான் தேடவே வைப்பாங்க, இதுக்கு மேலதான் தேடலே ஏற்பட போகுது. இது வரைக்கும் நம்ம தேடி இருக்க மாட்டோம். இதுக்கு மேல அவங்க சொல்றத எப்படியாவது வாங்கிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ள போகணுன்ற நிலைமை வரும். நீங்க என்ன பண்றீங்களோ தெரியாது, கொத்தமல்லியோட வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா ஊர் உலகத்துல எல்லா கடையும் பூட்டி கிடக்கிற நேரத்துல கொத்தமல்லியை போய் எங்க கொத்துறது? ஆனா கொத்தமல்லியை வாங்காம உள்ள வராதீங்கன்னு சொன்னா நம்ம என்னதான் செய்ய முடியும்? ஆனா அவர்கள் சொல்லுகின்ற அந்த சொல்லுக்காக, பாசத்துக்காக நாம் அழைகிற நேரத்தில் எத்தனையோ நேரங்களில் நான் கடையை திறக்க வைத்து வாங்கி வந்திருக்கிறேன். என்ன சார் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம் கேட்பாங்க. கொத்தமல்லி கேட்டாங்க, எங்கெங்க போறது? சரிங்க சார் நான் தர்றேன், இருங்க சார், கடையை திறந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படி என்றால் இந்த திருமண வாழ்க்கை என்பது, இந்த பந்தம் என்பது சாதாரணமான பந்தம் அல்ல. முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நன்மைகளாக மாற்றி தரக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள் தான் நீங்கள் உள்ளே நுழைந்திருக்கிறீர்கள். மனைவியை பார்த்தா நன்மை, பேசினா நன்மை, சிரிச்சா நன்மை, அவர்களுக்கு ஒரு கவல உணவை ஊட்டி விட்டா தர்மம், எல்லாமே நன்மை, டோட்டல் டோட்டல் நன்மை. அப்படிப்பட்ட ஒரு இபாதத்துக்குள் தான் நீங்கள் நுழைந்திருக்கிறீர்கள். அந்த எண்ணம் கல்வில இருக்கணும். நாம இபாதத்துக்குள்ள வந்திருக்கிறோம்.
இந்த எண்ணம் இருக்குமானால் குழந்தை பெற்றெடுத்துக் கொள்வதெல்லாம் இபாதத்தாயிடும், மனைவியோடு இரவு கழிப்பதெல்லாம் இபாதத்தாக ஆயிடும். அவர்களது வீட்டுக்குள் நுழைந்த அந்த நேரத்திலே அங்குள்ள மாமனாரை, மாமியை, தாய்க்கு சமமானவர்கள், அவர்களை எல்லாம் தாயாக மதித்து, தந்தையாக மதித்து, தன்னுடைய மனைவியினுடைய சகோதரர்களை எல்லாம் மதித்து அவர்களோடு பாசமாக இருந்து அனைத்தும் அல்லாஹ் நன்மையாக மாற்றும். எல்லாமே நன்மை, டோட்டல் நன்மை. அதே போன்றுதான் உங்களுக்கு வருகின்ற மணாலி இருக்கிறாளே, ஒரு பெண்ணை போன்ற தியாகி உலகத்திலே கிடையாது. ஏனென்றால் ஒரு பெண்மணி வீட்டுக்கு வருகிறார் என்றால் அவள் மட்டும்தான் வருகிறார். அவளை சார்ந்தவர்கள் யார் வர்றா உங்க கூட? மனைவியோடு தந்தை இருக்கிறாரா உடன்? தாய் இருக்கிறாரா? தாயும் இல்லை உடன், தந்தையும் இல்லை, சகோதரர்கள் இல்லை, சகோதரிகள் இல்லை, தான் வசித்த வீடு இல்லை, வாசல் இல்லை, தன்னோட பழகிய தோழிமார்கள் இல்லை, யாருமே இல்லை. அந்த பெண்ணு மட்டும்தான் வருது உங்க வீட்டுக்கு. யாரை நம்பி என்றால் உங்களை நம்பி வருகிறது. அந்த நம்பிக்கையிலே எந்த அளவும் குறை இல்லாமல் நீங்கள் நடக்க வேண்டும். அந்த பெண்ணுக்கு ஒரே ஆதரவு நீங்க மட்டும்தான். அந்த ஆதரவை நீங்கள் தந்தே ஆகணும். எவ்வளவு? அறுபது பெர்சன்ட், எண்பது பெர்சன்ட் அல்ல, ஹண்ட்ரட் பெர்சன்ட் தந்தாங்க. ஏங்க, தாயினுடைய காலடியில சுவனம் இருக்கு செல்லான்னு சொன்னாங்க. தா தாயினுடைய காலடியில சுவனம் இருக்கு. இதை சொன்னோன்னே ஒருத்தர் நேரடியா போய், அம்மா உங்க காலடியில சுவனம் இருக்காங்க கொடுங்கம்மான்னு கேட்டா கொடுத்துருவாங்களா? அது சும்மா கிடைச்சிருமா? அந்த சுவனம் பத்ரு யுத்த களத்துல கிடைக்கிற சுவனம். அது உஹது யுத்த களத்துல கலந்துகிட்டா கிடைக்கிற சுவனம், ஷஹீதானா கிடைக்கிற சுவனம். அந்த சுவனம் சும்மா கிடைச்சிருமா? அப்படி என்றால் அந்த சுவனம் எப்ப கிடைக்கும் தெரியுங்களா? உங்க மனைவியையும் உங்க தாயையும் ரெண்டு பேருக்கு மத்தியில பேலன்ஸ் பண்ணி நீங்க வாழ்வீங்க பாருங்க, அந்த பதில தான் அந்த சுவனம் கிடைக்கும். அந்த உஹதுல தான் சுவனம் கிடைக்கும். இந்த இடத்திலே தாயையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மதிக்கணும், அதே நேரத்துல தன்னை நம்பி வந்தவளையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதரிக்கணும். எவ்வளவு பெரிய சவால், சாதாரணமான சவால் இல்லை. இங்க போனோம்னா மனைவிட்ட சொல்லணும், எந்த நேரமும் உன்னை பத்தி ஏதான் கவலைப்படுது, சரியா சாப்பிட மாட்டேதுன்னு கவலைப்படுது, உன்னை பத்தி சரியா தூங்குறதுலன்னு கவலைப்படுது, இப்படியே சொல்லணும். தன் தாய் உன்னை பற்றி மிகவும் அதிகமாக அக்கறையோடு பேசுகிறார் என்று தாயை புகழ்ந்து சொல்லணும். அங்க போய் தாயிட்ட சொல்லணும், எந்த நேரமும் உங்களை பத்தி ஏதாமா கவலைப்படுது, நீங்க பலகீனமா இருக்கிறீங்கன்னு கவலைப்படுது, உங்களை நினைச்சு நினைச்சு பாவப்படுதுமான்னு சொல்லி தன் மனைவியை விட்டு கொடுக்காம பேசணும். இந்த பக்கம் மனைவியை விட்டு கொடுக்க கூடாது, அந்த பக்கம் தாயை விட்டு கொடுக்க கூடாது. ரெண்டுக்கு மத்தியில பேலன்ஸ் பண்ணி இருக்கிறதுல அது ஒரு பெரிய போர். அது உஹதை விட கடுமையானது, அது பத்ரை விட கடுமையானது. அந்த அந்த போரில் கிடைப்பதுதான் தாயின் காலடியில் சுவனம். அந்த சுவனத்தை பெறணும்.
அது அவ்வளவு சாதாரணமானதில்லை. அதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் தேவை. படித்த பிள்ளைங்களா இருக்கிறனால டெக்னிக்கல் நிச்சயமா இருக்கும். அந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் நம்ம வாழணும். வாழ்க்கை என்பதே ஒரு டெக்னிக்கல் தான். நீங்க நினைக்கலாம் பாடத்துல ஒண்ணுமே இருக்க மாட்டான், பாடத்துல வந்து பின்தங்கியவனா இருப்பான், பாஸ் ஆனா போதுன்ற அளவுக்கு இருப்பான், இவெல்லாம் எப்படிடா வாழ்வான்னு. அவன் சூப்பரான வாழ்க்கை வாழ்வான். காரணம் எப்படி வாழ்றதுன்றதை மட்டும் தெரிஞ்சு வச்சிருப்பான். ஆனா அனைத்தையும் தெரிந்து வைத்தவன் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்கிற அந்த அறிவு இல்லாத காரணத்தால் கஷ்டப்படுவான். அந்த கஷ்டம் இந்த பிள்ளைக்கு இருக்காது இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் இவருக்கு அதை முழுமையாக லேசாக்கி தந்துடுவான். காரணம், விளக்கமுள்ள பிள்ளைகள் இந்த காலத்திலே விளங்கித்தான் அவர்கள் வருகிறார்கள், விளக்கத்தோடு தான் திருமணத்தை அவர்கள் முடிக்கிறார்கள், விளக்கத்தோடு தான் வாழ்கிறார்கள். எனவே ரொம்ப அக்கறை செலுத்துறாங்க மனைவி மேல, ரொம்ப அன்பு, ரொம்ப பாசம், நேசம். நம்மெல்லாம் அந்த மாதிரிலாம் செலுத்த முடியாது, அந்த அளவுக்கு பாசமா இருக்கிறாங்க. அதே நேரத்துல தன் தாய் தந்தையர்களின் மீதும் அந்த கருணைய, அந்த கிருபைய, அந்த மதிப்பை, மரியாதைய விட்டு கொடுக்காம நம்ம கொண்டு போகணும். அதுலதான் நமக்கு வெற்றி இருக்கிறது. உள்ளங்களை ஜெயிக்கணும்னு சொல்றாங்க கிதாப்ல, உள்ளங்களை ஜெயிக்கணும். ஹரத் பாத்திமா வந்து கேட்கிறாங்க, என் அருமை தந்தையே, அம்மா உங்கள்கிட்ட நீங்க கற்ற தலப்பாகையும் நீங்க போட்டிருக்கிற ஜுப்பாவையும் கேட்கிறாங்க. உடனே நபியர்கள் சொன்னாங்க, பாத்திமா நீ போய் கேளு, எதுக்காகன்னு கேளு. உடனே போய் எதுக்குன்னு சொல்லி கேட்டா அதுக்கு ஹதீஜாமா சொல்றாங்க, என்னை கபரிலே போடுகின்ற போது என் கணவருடைய ட்ரெஸ்ஸை மேல போட்டா கபருடைய தண்டனை குறைக்கப்படும் இல்ல, அதுக்காகத்தான். என் கணவருடைய தலப்பாகை துணியை என் மேல போட்டா கபருடைய தண்டனை குறைக்கப்படும் இல்ல, அதுக்காகத்தான் நான் கேட்கறேன்னு சொல்லி சொல்லி விடுறாங்க. உடனே பாத்திமாட்ட செல்லாம் சொல்லி அனுப்புறாங்க, போய் கேளு, என்னுடைய தோலை உரித்து தரவான்னு கேளு. ட்ரெஸ் என்ன, என் தலப்பா என்ன, என் தலப்பாகையும் இல்லை, என்னுடைய ட்ரெஸ்ஸும் இல்லை, என் தோலை உரிச்சு கொடுக்குறேன், மேல போத்திக்க சொல்லுன்னா. அந்த வார்த்தையில ஜெயிச்சிடறாங்க. ஹர ஹதீஜாவின் உள்ளத்தை ஜெயிச்சாங்க. ஹரத்த ஆயிஷாட்ட சொன்னாங்க, ஆயிஷா மவுத்துனாலே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு எனக்கு, மவுத்துன்னு சொன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருந்துச்சு, மனசுல கவலை இருந்துச்சு. மவுத்த பயப்படலை சொல்லதால செல்லம், மவுத்துனாலே கொஞ்சம் கவலை இருந்துச்சு கல்வில. ஆனா மவுத்தான பிறகும் சுவனத்துல நீ என் கூட தான் இருக்க போறேன்னு ஜிப்ரைல் வந்து சொன்னாரு. அதை சொன்னதுல இருந்து எப்ப மவுத்து வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. இப்படி சொல்லி ஆயிஷாவுடைய உள்ளத்தை ஜெயிச்சுட்டாங்க. பிறகு ஜைனப் இருக்கிறாங்களே, ஜைனப் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் மவுத்தாயிட்டா நீ தான் முதல்ல வந்து என்னை சந்திப்பேன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஜைனபுடைய உள்ளத்தை ஜெயிச்சுட்டாங்க.
மரணப்படுக்கையில படுத்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பக்கத்துல சஃபியா வந்தாங்க, மற்ற மனைவிமார்களும் கூடியிருந்தாங்க. அந்த நேரத்துல சஃபியா சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த மரணப்படுக்கையில நான் படுத்திருக்க நபியவர்கள் பக்கத்துல நிக்க கூடாதா? என் கணவர் பக்கத்தில் பார்த்து கொண்டிருக்க என் ரூஹு பிரியக்கூடாதா அப்படின்னு சொன்னோன்னே ஆயிஷா சொன்னாங்க, நேரம் பார்த்து என்ன பேச்சு? யார் சொன்னா? ஆயிஷா சொன்னாங்க, என்ன என்ன நேரத்துல என்ன பேசுற? உடனே நபி சொன்னாங்க, ஆயிஷா நான் வடக்க வேணும், என்னுடைய சஃபியா அவனுடைய வாயிலிருந்து பொய்யே வராது, என் சஃபியாவுடைய வாயிலிருந்து உண்மையை தவிர எதுவும் வராதுன்னு சொல்லி சஃபியானுடைய உள்ளத்தை ஜெயிச்சிட்டாங்க. இப்படியே உள்ளங்களை ஜெயிக்கிறதான் வேலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அந்த ஜெயிக்கிற யுக்தி நமக்கு வேணும். அழகான ட்ரெஸ்ஸை உடுத்திட்டு வந்தா நம்ம மாட்டு ஜமாதான் நிக்க கூடாது. பா டாப் அப்படியே செஞ்சு வச்ச சிலைய மாதிரி இருக்கிறியடி சொல்லணும். மனைவி புகழணும். யாரை புகழ போறீங்க? மனைவியினுடைய உணவை புகழணும், உடைய புகழணும், அழக புகழணும், அம்சங்கள் ஒவ்வொன்றையும் நடை உடை பாவனை புகழ்ந்துகிட்டே இருக்கணுங்க. அதுதாங்க வாழ்க்கை. அதே மாதிரிதான் மனைவி இருக்கணும். எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகா இருந்தாலும் நம்ம ட்ரெஸ் உடுத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்த ட்ரெஸ் உங்களுக்கு சூட் ஆகாதுங்க, இதை போடுங்க டாப்பா இருக்கும், இந்த ட்ரெஸ்ஸுக்கு தோதுவா தொப்பி போடுங்க நல்லா இருக்கும், அது ஒரு கலரு இது ஒரு கலர்னா நல்லா இருக்காதுங்க, கரெக்டா போடுங்க அப்படின்னு எண்பது வயசானாலும் சொல்லணும். எதுக்குங்க இவ்வளவு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட பொண்ணா கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வீடுகளை தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி சொல்லும் போது இவனும் சொல்லுவான், ஏன் எனக்கு பொண்ணு தர மாட்டாங்களா, உன்னை விட அழகான புள்ளைய கட்டி காட்டுவேன். அங்கதான் விரிசல் வர்றது. அப்ப எந்த நேரத்திலும் கணவன் மனைவி விட்டு கொடுக்க கூடாது, மனைவி கணவனை விட்டு கொடுக்க கூடாது. நூறு ஆண்களின் சக்தி எனக்கு இருக்குன்னு சொன்னாங்க சரதாலசன். நூறு ஆண்கள் சக்தினா என்ன ஆச்சுங்க? நான் பார்த்தா அற்புதம், பேசினா அற்புதம், நான் கொடுத்தா அற்புதம், எடுத்தா அற்புதம், தடுத்தா அற்புதம், எல்லாமே மோஜிசா. ஆனா இந்த அற்புத சக்திகளை எல்லாம் வச்சு என் மனைவிமார்களை அடக்கி வைக்க நான் விரும்பல, அவங்க அடம் அவங்க அன்புல நான் அடங்கி போக விரும்புறேன்னு சொன்னாங்க. யாருடைய அன்புல? அவங்க அன்புல நான் அடங்கி போக விரும்புறேன்னு சொன்னாங்க. அவங்கள நான் அடக்கி வைக்க விரும்பல. இவ்வளவு அற்புத சக்தி உள்ளவங்க எப்படி அடக்கி வச்சிருக்கலாம்? ஆனா அடக்கி வச்சு வாழ்றதுக்கு பேரு வாழ்க்கையே அல்ல. மனைவியினுடைய அன்புல அடங்கி போற வாழ்க்கை தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில தான் நமக்கு வெற்றி இருக்கு. வெளி உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டான், அவன் பொம்மா அவன் மனைவிக்கு அவன் அடிமைங்க சொல்லட்டுமே, அவன் மனைவி என்ன சொல்லுதோ அதை தாங்க கேட்பான், சொல்லட்டுமே. மனைவி போட்ட கோட்டைக்கு அவன் தாண்டவே மாட்டாங்க, சொல்லட்டுமே. வாழ்ந்து காட்டுறதுக்கு அதை தவிர வேற வழியே கிடையாது.
நல்லோர்களிடத்திலே நல் வார்த்தைகள் வாங்குவதற்கு, வாழ்த்துக்களை வாங்குவதற்கு, பிறருடைய துஆக்களை வாங்குவதற்கு அதை விடுத்து ஒரு வழியே கிடையாது. யாரு சொல்ல ஏன் கவலையா இருக்குன்னு கேட்கிறாங்க. யாரு? உம்மு சலமா கேட்கிறாங்க, ஏன் கவலையா இருக்கீங்க யாரு சொல்லலாம்? வேற ஒண்ணும் இல்ல, நான் எதை சொன்னாலும் உடனே நிறைவேற்றுவாங்க என் சஹாபிகள். ஆனா இப்ப உம்ரா செய்ய முடியல, மக்காவுக்குள்ள போக முடியல, சட்டம் முடிய களைய சொல்லி சட்டம் இருக்கு, ஆனா முடிய களைய சொன்னா யாரும் களைய மாட்டாங்க, அதான் கவலையா இருக்குன்னு சொன்னோன்னே உம்மு சலமா சொன்னாங்க, ஒன்னும் கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. யாருக்கு அட்வைஸுங்க? நபி. யாருங்க? யார் நபி? சையது சக்கலைன், சையது சக்கலைன், சர்தாரே தோ ஜஹான், ஹுசூரே ஜான ஜஹான், ஹுசூரே புர்நூர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அவங்க? ஈருலக தலைவர், இருபத் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களுக்கும் தலைவர். அப்படிப்பட்ட நபிக்கு அட்வைஸ் என்ன சொல்றாங்க? அட்வைஸ், ஒன்னும் கவலைப்படாதீங்க, தலை முடிய களையக்கூடிய ஒரு ஆளை கூப்பிட்டு நீங்க முதல்ல முடிய களைங்க, உங்க முடி கீழே விழுகிறதுக்குள்ள அத்தனை பேருடைய முடியும் கீழே விழுகுன்னு சொன்னாங்க. உடனே நபி அவர்கள் அதை உடனே அமல் செஞ்சாங்க. என்ன செய்யல, எனக்கேடி சொல்லி தர்றியான்னு கேட்கல. அப்ப இதெல்லாம் ஒரு சூட்சுமம். மனைவியினுடைய மஷோராவை கேட்கணும், மனைவியினுடைய ஆலோசனையை மதிக்கணும். மனைவி சொல்லுகின்ற அந்த சொல்லுல நமக்கு நன்மையைத்தான் நாடும். எந்த மனைவியும் கணவனுக்கு கெடுதல் நாட மாட்டான். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த சொல்லை காது தாழ்த்தி கேட்கணும், அந்த மஷூராவை காது தாழ்த்தி கேட்கணும், முடிவு நீங்க எடுக்கணும். ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் காது தாழ்த்தி கேட்கவும் செஞ்சேன், முடிவும் அதன் பிரகாரமே எடுத்தேன், பூமிக்கு வந்துட்டேன்னு சொன்னாங்க. அதனாலே காது தாழ்த்தி கேட்கணும், கல்வு குளிர நேசிக்கணும், அழகான முடிவை நீங்க எடுக்கணும். இதுதான் அழகான குடும்ப வாழ்க்கை. என்னை என் குடும்பத்துக்கு நீ என்னை இமாமாக ஆக்குவாயாகன்னு சொல்லி துவா அல்லாஹ் சொல்லி தர்றான். இப்படித்தான் நல்லோர்கள் கேட்பாங்கன்னு சொல்லி தர்றான். அதனால குடும்பத்தோட குடும்பமாக இணைந்திருக்கணும். ஆனா நீங்க அந்த குடும்பத்துக்கு இமாமாக இருக்கணும். நீங்க எடுக்கிற முடிவு உயர்வாக இருக்கணும். அதே நேரத்துல மனைவியினுடைய சொல்லுக்கு மதிப்பு தரணும். அதே நேரத்துல தாய் தந்தையுடைய சொல்லுக்கு மிகுந்த மதிப்பு தரணும். ஏங்க உங்களுடைய கல்வில நான் உயர்வா இல்ல உங்க அம்மா உயர்வா அப்படின்னு கேட்டுச்சா ஒரு பொம்பளை. ஒரு மனைவி கேட்டிருக்கு. உடனே அவன் சொன்னானா, இங்க பார், நீயும் எங்க அம்மாவும் ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்னு சொன்னானா. ஆனா ஒண்ணு, எங்க அம்மா தான் வலது கண்ணு, நீ இடது கண்ணுன்னு சொன்னான். அப்ப எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை, இதையெல்லாம் புரிந்து வாழுகின்ற வாழ்க்கை தான் வாழ்க்கை. விட்டு கொடுத்து வாழ்றது, விட்டு கொடுத்து வாழ்றதுன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க விட்டு கொடுத்து வாழ்றது? ஒரு வாழைப்பழம் வாங்கினா பாதியை சாப்பிட்டுட்டு பாதியை கொடுக்கறது பேர் விட்டு கொடுத்து வாழ்றதா? அதெல்லங்க வாழ்க்கை. விட்டு கொடுக்கறதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாற்பது வருஷம் வாழ்ந்தவர் சொல்லுவார், நானா இருக்கும் இவள்கிட்டோட வாழ்ந்துட்டேன், இல்லைன்னா எவனுமே வாழ முடியாதுன்னு சொன்னா அதுதான் விட்டு கொடுத்து வாழ்ந்துருக்காங்கன்னு அர்த்தம்.
நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்த பிறகு அவ சொல்லுவா, நானா இருக்கும் இந்த ஆளோட வாழ்ந்துட்டேன், வேற எவ்வளவுமே வாழ முடியாது அப்படின்னு சொன்னா அவங்க விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழ்ந்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த விட்டு கொடுத்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. ஆண்டோர்களும் சான்றோர்களும் புகழுகின்ற பதினாறு பேர்களையும் உங்களுக்கு அல்லாஹ் வழங்கி உங்களது வாழ்க்கையிலே சகல சௌபாகியங்களையும் தந்து எல்லோரும் சந்தோஷப்படுகின்ற சங்கையான வாழ்க்கையை, அர்த்தமுள்ள வாழ்க்கையை, அழகிய வாழ்க்கையை, உங்களை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களை மதித்த வாழ்க்கையை, உங்களை நம்பி வந்த மனைவியை ஆதரித்த வாழ்க்கையை, நீங்கள் எந்த அமைதியை தேடினீர்களோ அந்த அமைதியை தந்த வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா அல்லாஹு பைனகுமா பில் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.